நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech யூடியூப் சேனல் சார்பாக வணக்கம். மஹேந்திரால Yuvo Tech plus five seven five D I model வண்டி விற்பனைக்கு வந்திருக்காங்க. இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மஹேந்திராவில் Yuvo Tech plus five seven five D I model வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க. ஆயிரத்தி முந்நூற்றி அறுபது மணி நேரம் ஓடி இருக்கு. Steering power steering, brake oil brake, கிளச்சில் dual clutch option வந்து வருங்க. டாப் அவைலபிளாக இருக்குது, பம்பர் அவைலபிளாக இருக்குது, பெட் அவைலபிளாக இருக்காங்க. வண்டி இருக்கும் இடம் கரூர் மற்றும் திருச்சி பார்டரில் தாங்க இருக்குது. கரூர்லேருந்து பார்த்தாலும் ஆர்டி மலை, திருச்சியிலிருந்து jj college அப்படிங்கிற இடத்துல இருக்காங்க. இரண்டு இடமே பக்கத்தில் தாங்க இருக்குது. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஐந்து லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மஹேந்திரால Yuvo Tech plus five seven five D I model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்த பின்னர் மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech யூடியூப் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலோடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.